வணக்கம் பொதுமக்கள் அனைவரும் இந்த ஐயப்பன் படத்தை பார்த்து கேட்டுக்கிறீங்க.
சரி, நீ பேசு.
சாப்பிடுப்பா.
ஆ பேசுப்பா, நீ நீ பேசுப்பா.
ஐயப்பன்.
ம்
நீங்கள் பேசுங்க.
படம் டிசம்பர் இருபதாம் தேதி திரையரங்கில் ரிலீஸ் ஆகப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும், சிறியவர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் போய் தியேட்டரில் படத்தை பார்த்து ஐயப்பன் துணை படத்தை வெற்றி படமாக மாற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் நடிகர் முத்துக்குமாரசாமி பேசுகிறேன். ஐயப்பன் துணை இருப்பான் அப்படின்ற ஒரு படத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நம்ம இயக்குனர் டி மகா கணேசன் சொல்லிட்டு அவரை நாங்கள் இயக்குனரும் கூப்பிட்றத விட செல்லமாக ஐயா ஐயான்னு தான் எல்லாருமே கூப்பிடுவோம். இதை வந்து இந்த சின்ன சேலம் அந்த பகுதியில் ஷூட்டிங் நடைபெற்று ரொம்ப சிறப்பாக இதுக்காக என்ன பண்ணணும், நடிக்கிறதுக்கு முன்னாடி ஐயப்பன் படம்னு சொல்லிட்டு இதுக்காக விரதம்லாம் இருந்து இந்த படத்தை நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கோம். இதில் நான் ஒரு கேரக்டர் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபேமிலி, என்னோடய ஒய்ஃபு அந்த மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வயிற்று வலி அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து ஐயப்பனோட அருளால் எப்படி அது வந்து குணமடையுது அப்படின்றது தான் கதை. இது வந்து இப்போ டிசம்பர் இருபது ரிலீஸ் பண்ணுறோம். இதை வந்து எல்லாரும் திரையரங்கில் வந்து பார்த்து எங்களுக்கு மாபெரும் வெற்றி படத்தை மாபெரும் வெற்றி படமாக மாற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம். இந்த படம் வந்துட்டு இப்போ ஐயப்பன் துணை இருப்பான் படத்தினுடைய பத்திரிகை மீட்டில் நம்ம மீட் பண்ணுறோம். இந்த இந்த படத்தை வந்துட்டு ஜி த்ரீ ஆலயா அப்படிங்கிற நிறுவனம் தயாரிக்குது. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் இயக்குனரும் வந்துட்டு ஐயா மகா கணேசன் அவர்கள். அவர் தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் கம் டைரக்டர். இந்த படத்தில் நடிகர் முத்துக்குமாரசாமி, அழகுராசா, அதன் பிறகு வந்துட்டு
குட்டீஸ்
இந்த படத்தில் முக்கியமாக வந்துட்டு கதாநாயகனா குருபிரசாத் அவர் தானே, குருபிரசாத்துங்கிறது தான் ஐயப்பனா அறிமுகமாகிறாரு. அதே மாதிரி இந்த படத்தில் நந்தினி ஒரு ஆர்டிஸ்ட் இந்தம்மா, அவர் ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு வந்துட்டு இந்த படத்தினுடைய
தயார் பண்ண
இவர் அண்ணா ராசிபுரம்
ஃபோன்.
ராசிபுரம் அண்ணா வந்துட்டு பேர் என்ன மறந்துச்சு, ஆ சண்முக அண்ணா நடிச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்துக்காக ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இந்த படத்துடைய டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா கேமராமேன் சகா துருவம், எடிட்டர் ஆர்ஜி ஆனந்த், இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் சதா சிவ ஜெயராமன் அப்படிங்கிற ஒரு நல்ல இசையமைப்பாளர் வந்து இந்த படத்துக்கு அறிமுகப்படுத்திருக்கோம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் கருப்பு சாமியெல்லாம் பாட்டெல்லாம் பாடி ஃபேமஸான வி எம் மகாலிங்கம் அப்படிங்கிற ஒரு பாடல் பாடிருக்காரு. ரொம்ப சிறப்பாக பாடிருக்காரு. அந்த பாட்டு கண்டிப்பாக பெரிய ஹிட்டாகும் இந்த ப இந்த படத்தில். இந்த படத்துடைய படப்பிடிப்பெல்லாம் வந்து சின்ன சேலம் சுற்றி உள்ள பகுதியில் நடந்து நடந்தது. அதாவது அந்த காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேவர் படங்கள்லாம் சாப்டர் சாப்டராக இருக்கும் கதைகள்லாம். அது மாதிரி இந்த படத்துலையும் சாப்டராக ஒரு நாலு சாப்டராக அந்த கதையை பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் நடக்க போகிற ஒரு குடிகாரருக்கு, ஒரு வயிற்று வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு, இன்னொரு குழந்தை இல்லாதவங்க, இப்படியான விஷயங்களை வந்து நாலு சாப்டராக பிரித்து இந்த படத்தை பண்ணியிருக்கோம். படம் சிறப்பாக வந்திருக்கு. இந்த படம் வந்துட்டு வர டிசம்பர் இருபதாம் தேதி திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் போய் திரையரங்கில் பாருங்கள். ஐயப்பனுடைய அருளை பெறுங்க. ஐயப்பனாக நடிச்சிருக்கிறவர் வந்துட்டு குரு பிரசாத் பிரமாதமாக நடிச்சிருக்காரு. அதன் பிறகு வந்து இந்த படத்தினுடைய தயாரிப்பு நிர்வாகி தயாரிப்பு நிர்வாகத்தில் வந்துட்டு காக்குப்பம் நாக்குப்பம் பேர் வந்துட்டுங்க சந்திரசேகர்
நாக்குப்பம் சந்திரசேகர்.
சந்திரசேகர்.
சந்திரசேகர் நாக்குப்பம் சந்திரசேகர் அவர்கள் சிறப்பாக பணிபுரிஞ்சிருக்காங்க. மற்றபடி எல்லாரும் இந்த படத்தில் நடித்த எல்லாருமே அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நல்லபடியாக சிறப்பாக படம் வந்திருக்குது. அதனால் என்னன்னு கேட்டால் இந்த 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 படத்தை பொறுத்தளவுக்கு வித்தியாசமான கண்டென்ட் கண்டென்ட் தான் வித்தியாசம். மற்ற படங்களில் இல்லாத அளவுக்கு நல்ல புதுசாக இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு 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 க ஒரு கூட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, இதுதான் கதை அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் இன்னைக்கு தகுந்த மாதிரி அந்த கதையை வடிவமைச்சிருக்கோம். அதே போல் ஐயாவுக்கு வந்துட்டு அந்த இயக்குனராக இவருக்கெல்லாம் இவருக்கு வந்துட்டு ஒரு கை கால் வராது, ஆனால் வந்துட்டு உக்காந்து ஒர்க் பண்ணுற விதம் எல்லா விஷயமும் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக செய்யக்கூடிய திறமைசாலி. ரொம்ப நல்லா பண்ணிருக்க படம். நீங்கள் படம் பார்க்கும்போது அது தெரியும்.
சார், படப்பிடிப்பெல்லாம் எங்கெங்கே சார் நடத்திருக்கீங்க?
அது சின்ன சேலம், சின்ன சேலம் கள்ளக்குறிச்சி பக்கத்தில் சின்ன சேலம், அது ஒட்டியுள்ள காலசமுத்திரம், தத்தாத்திரிபுரம், குரால், இது மாதிரி பக்கத்தில் உள்ள ஏரியா. அது மாதிரி வந்து இந்த படத்துடைய சபரிமலைக்கு போகிற சீன்ஸ் எல்லாம் வந்து க இங்கே வந்து நம்ம கல்வராயன் மலைன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு ஷூட்டிங் பண்ணியிருக்கோம்.
மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது?
படத்தில் அஞ்சு பாடல் இருக்குது. அஞ்சு பாடலில் அறிமுக பாடலாசிரியர் அறிமுக பாடலாளர்கள் வந்து குரு ஐயான்னு ஒருத்தர் ரொம்ப சிறப்பாக பாடிருக்காரு. வி எம் மகாலிங்கம் அப்படிங்கிறது ஃபேமஸான ஒரு கருப்புசாமி பாட்டெல்லாம் பாடி அவர் வந்து ஒரு பாட்டு பாடிருக்காரு. அதுவும் கருப்புசாமி பாட்டு தான், ப்ளஸ் ஐயப்பன் பாடல் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கும். அது ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால் அதில் ரெண்டு பேரும் கருப்புசாமி வேஷம் போட்டிருக்காங்க, பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக தேட்டரில் அதை போய் பாருங்கள். நான் சொல்கிறத விட ரொம்ப நல்லாயிருக்கும்.
சார், எல்லாம் புது முகங்களாக இருக்காங்க. ப பழைய நடிகர்களாக போட்டிருக்கீங்களாண்ணா?
இல்லை, பழைய நடிகர்கள் போடலை. என்ன காரணம்னு கேட்டால் சூழ்நிலையும் அதுக்கான ஒத்துழைப்பும் வரல. புது கண்டென்ட் தான் நமக்கு வெயிட்டு. கண்டென்ட் நல்லா இருந்தால் படம் ஓடுன்னு சொல்கிறாங்க. அதனால கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா நடிகர் நடிகர்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மலேசியாவிலேருந்து வந்திருக்க நந்தினி அந்த அம்மா கூட ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
இல்லை
அண்ணன் முத்துக்குமார் அண்ணன் பிரமாதமாக பண்ணி நடிச்சிருக்காரு.
இல்லை இவரும் படம் நிறைய படம் பண்ணியிருக்காரு. இப்போ நாங்களும் ஒரு இருபத்தாறு படம் பண்ணிக்கிறோம்.
ம்
ரெண்டு படம் ஏதோ யூடியூப்பில் வந்துருக்குது.
ஆ நிறைய நடிச்சு, அதாவது ஃபெமிலியாக நீங்கள் கேட்குற கேள்வினா ஒரு டாப் ஸ்டாராக இல்லாமல் அப்கமிங்காக உள்ளவங்களாம் யாரும் நடிச்சிருக்காங்க.
இருபத்தாறு படம் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ தேட்டரில் ரிலீஸ் பண்ணீங்க?
இந்த படத்தினுடைய அறுபது தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் மொத்தம் தமிழ்நாடு முழுக்க அறுபது தேட்டரில் ரிலீஸ் ஆகுது.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் திரைப்பட காந்தராஜ் பேசுகிறேன். இந்த படத்தில் நான் நடிக்கல, உண்மையை சொல்லிடுறேன். ஆனால் அண்ணன் வந்து இவருடைய இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு இது பேரலைஸ் இருந்தாலும் ஒரு படத்தை எடுத்து நல்லபடியாக ரிலீஸ் பண்ணணும்னு ரொம்ப போராடிட்டு இருக்காரு. தொடர்ந்து படம் பண்ண போறாரு. அடுத்த படத்தில் நான் மெயினாக பண்ணுறேன். இதுல இருந்து என்னுடைய நண்பர் அண்ணன் எங்கள் ஊருக்காரரு சண்முகம் அண்ணன், அவர் தான் எனக்கு இதுக்கு அவசியம் வரணும்னு கூப்பிட்டாரு. அவர் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணிருக்காரு. இவர் முத முதல்ல நான் நடித்த இலக்குற படத்தில் அறிமுகமானாரு. அப்புறம் பார்த்தா என்னை விட அசூர வளர்ச்சி இவர் நிறைய படம் பண்ணிருக்காரு. அப்போ என்னுடைய எந்த படம் பண்ணாலும் முத்துக்குமாரசாமி என் கூட நல்லா பண்ணிருக்காரு, இவரும் நடிச்சிருக்காரு. எல்லா நண்பர்களுக்காக தான் நான் இங்கே வந்தேன். அண்ணன் நல்லா இருக்குது. இந்த படம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க, நல்ல உழைப்பை கொட்டிருக்காங்க. ஐயப்பன் அருளால் இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும். அதற்கு ரசிகராக நீங்களும் ஊடகத்துறையும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க இந்த படத்துக்கு. படத்தில் சாங் எல்லாம் கேட்டால் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்குது. உண்மையிலேயே இந்த படம் வந்து ஐயப்பன் சீசன் அப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வேறு இருபது அறுபது தேட்டர் சொல்லியிருக்காங்க. அனைவரும் ரசிகர்கள்லாம் நிறைய பேர் ஐயப்ப பக்தர்கள் வந்து அவசியம் பாருங்க. ஐயப்ப பக்தர்கள் மட்டும் இல்லாமல் அந்த ஐயப்பன் கூட நிறைய பேர் இருப்பாங்க. சராசரி மக்கள் எல்லாமே வந்து இந்த படத்தை பார்த்து இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வைக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீடியா அனைவருக்கும் வணக்கம். ஐயப்பன் துணையிருப்பான் இந்த படத்துக்காக அண்ணன் தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கதை ஒன்று இருக்குது, பாப்பா வந்து கூட வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக வந்து வேலை பண்ணு சொன்னார். இதுக்காக வந்து தயாரிப்பு நிர்வாகமாக என் பையனை வச்சு ஐயப்பனை குரு பிரசாத் என்ற மாணவனை வச்சு இந்த படத்தை வந்து கார்த்திகை மாதம் ரிலீஸ் பண்ணணும்னு பார்த்தோம், முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் டிசம்பர் டிசம்பர் இருபது முதல் வெளியிடப்படுகிறது. அதனால் எல்லாரும் வந்து கண்டுகளிக்குமாறு ஒரு சிறப்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்குமே இந்த ஐயப்பன் துணை படத்தில் வந்துட்டு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்து நடிக்க வச்ச எல்லாருக்குமே இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா அவர்கள் வந்து கூப்பிட்டு என்னை ஐயப்பன் துணை சாமி படத்தில் ஆக்ட் பண்ணுறியாமான்னு கேட்டப்போ நான் நிறைய அப்கமிங் மூவிஸ் வந்துட்டு ஹாரர் மூவி அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அந்த படம்லாம் வந்ததில்லை. இவர் ஐயப்பன் துணைன்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்கு என்னை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துகிற வாமா அப்படின்னு கூப்பிட்டப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இவங்க ஸ்டோரி சொல்லும் பொழுதும் அந்த கதையை கேட்குறப்போ கண்டிப்பாக இப்படி ஒரு எனக்கு நிறைய ஐயப்பனை பற்றி தெரியாத இருந்தாலும் பட் இவங்க சொல்லும் பொழுது இப்படி ஒரு விஷயம் உள்ளே இருக்கா அப்படிங்கிறது வந்து இந்த படத்தை பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த படத்துக்குள்ளே இருக்கு. சாமி எப்படியெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு அருளளிப்பார் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. ஐயப்பன் மாலை போட்ட எல்லாருக்குமே இந்த படம் வந்து சமர்ப்பணமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த படத்தை பாருங்க. Thank you.
Bharathi makeup ஆர்டிஸ்டாக அந்த படத்தில் ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆக்டிங்காகவும் இப்போ டாக்டர் கேரக்டராகவும் இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். சார் வந்து கடவுளுக்காக சேவை செய்யணுன்றதுக்காக தான் அந்த படம் மெயினாக எடுத்துகிட்டு இருக்காரு. நார்மல் படம் அதெல்லாம் இன்னும் நிறைய ஃப்யூச்சர் பிளான்லாம் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு கடவுள் மேலே உள்ள பக்தினால தான் அந்த படம் அவர் எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே நாங்களாம் கிட்ட நின்று எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
மீடியம் பட்ஜெட் படம் தான். படம் நல்லா வந்திருக்கு. அதாவது ஸ்டோரி வைஸ் ஒரு நாலஞ்சு பேரோட லைஃபு பிரச்சனையை இதில் பேஸ் பண்ணி வர கதை தான் இந்த படம். நல்லா பண்ணியிருக்காங்க. பாட்டெல்லாம் நல்லா வந்திருக்கு. இந்த கோயிலுங்க எல்லாமே நம்ம ப போக முடியாத கோயில் அதெல்லாம் கூட நாங்கள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் நாங்கள் போய் பார்த்தோம். நல்லா ப பண்ணியிருக்காங்க. அது இது.
மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். ஆஹ் ஐயப்பன் துணை இருப்பான் இந்த படத்துக்கு நான் இசையமைச்சிருக்கேன். ஸோ அஞ்சு பாட்டு பாடியிருக்கேன். அஞ்சு பாட்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த பாட்டு நல்லா வரதுக்கான மெயின் காரணமே ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் ஒரு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்ததுனால நல்லா பண்ணியிருக்கோம். காட் கிரேஸ். எல்லா எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும். எல்லாரும் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆ சரி, நீட்டாக.